வணக்கம். அரசியலை விட்டு ஒதுங்கும் பன்னீர்செல்வம், அதிமுக பிரச்சனை ஓய்ந்தது, அமோக வெற்றி பெறும். சரி, இந்த விஷயத்தை எங்கிருந்து பேசலாம் அப்படின்னு பார்க்கும்போது, நேத்து பத்திரிகையாளர்களை சந்தித்தார் நம்ம ops அவர்கள். அங்க அவர் என்ன சொன்னாரிலிருந்தே இந்த விடயத்தை நம்ம விரிவா பேசலாமா?
உங்களை சுத்தி நிறைய ஸ்பெகுலேஷன் சொல்றாங்க. அவரு தனியா கட்சி ஆரம்பிக்க போறாரு, அல்லது அவரு என்டிஏ அலையன்ஸ் அவரு பார்ட்டிசிபேட் பண்ண போறாரு.
இல்லை, ஏற்கனவே நான் இதை மிக தெளிவாக சொல்லிவிட்டேன்.
இல்ல.
நான் எந்த ஒரு புதிய கட்சியும் ஆரம்பிக்கப் போவதாக இல்லை.
இப்போ ops அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் தனி கட்சி தொடங்க போறதில்லை அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாரு. பத்திரிகையாளர் என்ன கேட்பாருன்னு கேட்டீங்கன்னா, என்டிஏ கூட்டணியை வர போறீங்களா, தனி கட்சி தொடங்க போறீங்களா, அதிமுக கூட்டணி இணைய போறீங்களா, எதுங்க ஐயா உண்மை அப்படின்னு சொல்லுகின்ற போது, நான் எப்போ சொல்லிட்டேன் தனி கட்சி தொடங்க போறதில்லை அப்படின்னு பன்னீர்செல்வம் சொல்லிட்டார். இவர் தனி கட்சி தொடங்கலைன்னு வச்சுங்களேன், இவர் அரசியலை விட்டே ஒதுங்க வேண்டிய நிலைதான் ஏற்படுங்க. அதை தான் சூசகமாக தெரிவிச்சிருக்கின்றார். நான் தனி கட்சி தொடங்கலேன்னு சொல்றதுக்கும் அரசியல் விட்டு ஒதுங்குறேன் என்று சொல்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்காப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. ஒரு சிம்பிள் கணக்கு ஒன்று போடலாமா? எடப்பாடி பழனிசாமி மீண்டும் ops அவர்களை அதிமுகக்குள்ள இணைக்க மாட்டேன் அப்படின்னு அடித்து சொல்லிட்டார். எங்க சொன்னார் தெரியுமா? டெல்லியில தான் சொன்னார். டெல்லிக்கு ஏன் போனார்னு உங்களுக்கு தெரியுமா? அமித்ஷா அழைத்திருந்தார். ஏங்க ops அவர்கள் என்னை வந்து சந்திச்சாருங்க, அவரு தனியாக கட்சி தொடங்க சொன்ன, தனியாலாம் கட்சி தொடங்கன்னு வச்சுங்களேன், நான் உரிமையல் நீதிமன்றத்தில் 6 வழக்கு போட்டிருக்கேன், அந்த 6 வழக்கும் புஷ்ஷுன்னு போயிடும், அதனால் நான்லாம் தனி கட்சி தொடங்க மாட்டேன். தனி கட்சி தொடங்குறதா இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், நான் 2021க்கு முன்பே தொடங்கியிருப்பேன். அப்படி இல்லைன்னா அதிமுகவில் எனக்கு முதலமைச்சர் பதவி இல்லைன்னு சொல்லிட்டு தர்ம யுத்தம் நடத்துறேன் தெரியுமா, அப்போதே தனி கட்சி தொடங்கியிருப்பேன். ஆனால் எனக்கு செல்வாக்கு இருக்கின்ற தருணத்திலே நான் தனி கட்சி தொடங்கலை. இப்போ எனக்கு செல்வாக்கே கிடையாது. என்னை நம்பி வந்தவன் அத்தனை பேருமே வந்து எங்கே போயிட்டான்? திமுக போயிட்டான். இப்போ நான் தனி மரமாக இருக்கிறேன். இந்த தருணத்தில் நான் கட்சி தொடங்கன்னு வச்சுங்களேன், என் கட்சிக்கு நான் தான் செலவு பண்ணணும், கூட இருக்கிறவன செலவு பண்ண மாட்டான். அதனால் ஆதரவும் இல்லாத தருணத்தில், ஆட்களும் இல்லாத தருணத்தில் நான் தனி கட்சி தொடங்குவேன்னு சொல்லிட்டு யாராவது எதிர்பார்த்தீங்கன்னா அது முட்டாள் தானோ. அதனால் அமித்ஷா அவர்களே, நான் தனி கட்சிலாம் தொடங்க மாட்டேன். நான் ஒரு இயக்கம் வச்சு நடத்துகிறேன், அந்த இயக்கத்துக்கு வந்தால் கழகம்னு பேர் மாத்துறேன். அதை வச்சுக்கிட்டு எனக்கு நான் கேட்குற சீட்டை கொடுக்க தந்தா கொடுக்க சொல்லுங்க, இல்லையா அதிமுகவில் என்னை கொண்டு போய் சேருங்க. இந்த ரெண்டை தவிர வேலைக்காகாது, தனி கட்சிலாம் தொடங்க மாட்டேன், கட்சியாக தொடங்கி நான் பதிவு பண்ண மாட்டேன், பார்த்துக்கப்பா அப்படின்னு அமித்ஷா கிட்ட நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் தெளிவாக சொல்லிட்டார். இந்த விஷயத்தை எடப்பாடி பழனிசாமி சொல்றதுக்கு தான் எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு அழைச்சார் அமித்ஷா. அமித்ஷா டெல்லிக்கு அழைத்த உடனே எடப்பாடி பழனிசாமி முதல் வார்த்தையை சொன்னது, என்னங்க நீங்க உட்கட்சி பிரச்சனையில தலையிட மாட்டேன்னு சொன்னீங்க, திடீர்னு பன்னீர்செல்வம் அவர்கள் என்ன வந்து சந்திச்சாரு, அவர் தனி கட்சி தொடங்க மாட்டாருன்னு சொல்லிவிட்டாரு, தனி கட்சி தொடங்கலாம் கூட்டணிக்குள்ள சேர்க்க மாட்டேன்னு வேற நீ சொல்ற, கட்சியில சேர்த்துக்கம்பா, அப்படின்னு ஏங்க இப்படிலாம் என்கிட்ட வந்து நிர்பந்தம் பண்றீங்க, எங்க கட்சி விஷயத்துல தலையிட மாட்டேன்னு சொன்னீங்கல்ல, அதோட விட்டு போங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி வெட்டு ஒன்று துண்டு ரெண்டா பேசி விட்டாரு. உடனடியாக அமித்ஷா பொறுத்த வரைக்கும் அடா உன் விருப்பம்பா, ஓபிஎஸ் சேர்த்தா சரி சேகாட்டா போப்பா அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா அனுமதியுடன் வெளியே வந்தாரு. டெல்லி பத்திரிகையாளர் சந்திப்புல தெளிவா சொல்லிட்டாரு, ஓபிஎஸ் அவர்களை மீண்டும் கட்சிக்குள்ள சேர்க்க மாட்டேன்னு சொல்லிவிட்டு. தெரியுதுங்களா? அப்ப அதிமுகக்குள்ள ஓபிஎஸ் வருவதற்கான கதவு முழுவதுமாக அடைபட்டு போச்சு. இனி டெல்லி கூட வந்து ஓபிஎஸ் அவர்களை அதிமுகக்குள்ள கொண்டு வர முடியாது. ஃபைனல் முடிவு ஏற்பட்டுச்சா? அதனால அதிமுக கதவு மூடின பிறகு அவர் ரெண்டே ரெண்டு இடங்களுக்கு தாங்க போக முடியும். ஒன்று திமுக கூட்டணி, இன்னொன்று தவெக கூட்டணி. தவெக கூட்டணிக்கு போகலாம், நம்ம பன்னீர்செல்வத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 தொகுதி கூட கொடுக்கலாம். ஆனால் தவேகாக்காரங்க என்ன சொல்லுவாங்க சொல்லு? ஏங்க ஒரு கட்சியாக வாங்க, நீங்கள் எது நடத்தினாலும் சரி, ஒரு இயக்கமாக நடத்தினாலும் சரி, ஒரு கழகம் என்ற போர்வையில் ஒரு அமைப்பு நடத்தினாலும் சரி, அதெல்லாம் பதிவு பண்ணுங்க அப்படின்னு தவேகாக்காரங்க சொல்லுவாங்க. ஏன் சொல்லுவாங்க? ஒரு கழகமாகவோ இல்லை ஒரு அமைப்பாகவோ பதிவு செய்கின்ற போது 10 பேர் பன்னீர்செல்வத்தின் பெயரில் போட்டிடுறாங்கன்னு வச்சுங்களேன், விஜய் கட்சியில அந்த 10 பேருக்கும் ஒரே சின்னம் கிடைக்கும். இல்லைன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சின்னத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிடுவாங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சின்னம். விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் பன்னீர்செல்வம் வேட்பாளரை ஆதரிச்சு அவருக்கு இந்த சின்னத்தில் வாக்களிங்க அப்படின்னு சொல்கின்ற போது, இன்னொரு தொகுதியில் போய் பன்னீர்செல்வம் வேட்பாளர் இந்த சின்னத்தில் வாக்களிங்க அப்படின்னு சொல்கின்ற போது பன்னீர்செல்வத்துக்கு எந்த சின்னத்தில் தான் வாக்களிப்பாங்க? அப்ப தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரை குழம்பி போயிட மாட்டாங்களா? 10 தொகுதியில் போய் 10 சின்னம் என்றால் என்ன பண்றது? அதனால தவேகாவுக்கு போனாலும் சரி, திமுகவுக்கு போனாலும் சரி, ஐயா ஒரு தனி கட்சி தொடங்குங்க அப்படின்னு தெளிவா சொல்லி போடுவாங்க. அப்படி இல்லை என்றால் திமுகவா இருக்கலாம், தவேகாவா இருக்கலாம், இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஐயா எங்க சின்னத்துல போட்டிடுங்க, என்னது எங்க சின்னத்துல போட்டிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தவேகாவுக்கு என்று ஒரு பொது சின்னம் கிடைக்கும், ஏன்னா அவங்க பதிவு பண்ணிட்டாங்க. திமுக உதயசூரியன் சின்னம் இருக்குது. ஒன்று பன்னீர்செல்வம் கட்சியாக பதிவு செய்து எல்லோருக்கும் ஒரே சின்னத்தை வாங்கணும், இல்லையா உதயசூரியன் சின்னத்தில் போட்டிடணும், தவேகாவில் ஒரே சின்னத்தில் போட்டிடணும். அப்படி போட்டியிட்டார்னு வச்சுங்களேன், அது பன்னீர்செல்வத்தினுடைய அரசியல் வாழ்வையே முடிச்சிடும். அதனால இவர் அரசியல் விட்டே ஒதுங்குவது இப்பவே கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஏன் அப்படி சொல்றேன்னு வச்சுங்களேன், ரெட்டலையை எதிர்த்து வேற ஒரு சின்னத்திலேயோ இல்ல வேற ஒரு கட்சி சின்னத்திலேயோ அவர் போட்டியிட்டார்னு வச்சுங்களேன், அந்த கட்சி உறுப்பினர் ஆயிடுறாருங்கோ.
இப்போ நம்முடைய வேல்முருகன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சி அப்படின்னு ஒரு கட்சி வச்சு நடத்துறாருங்க. ஆனா அவரு உதயசூரியன் சின்னத்துல நின்று வெற்றி பெற்றாருங்க. ஆனா அவரு எந்த கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினராக தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் பண்ணுது? இல்ல சட்டமன்றமானது அவர் எந்த கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினராக அங்கீகாரம் பண்ணுது? திமுக கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள். அதனால தவெக சின்னத்துல நம்ம பன்னீர்செல்வம் நின்னார்னு வச்சுங்களேன், அவரு தவெக கட்சி உறுப்பினர் ஆயிடுவாரு. அவங்க கட்சியில வெற்றி பெற்ற ஆட்களும் வந்து பாத்தீங்கன்னா தவெக கட்சியுடைய உறுப்பினர் ஆயிடுறாங்க. திமுக சின்னத்துல நின்றா பன்னீர்செல்வமும் அவங்க ஆதரவாளர்களும் அந்த கட்சி உறுப்பினராகவே மாறிடுவாங்க. அதனால பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் திமுக சின்னத்துல நிக்க முடியாது, தவெக சின்னத்துல நிக்க முடியாது. நின்னார்னா ஒரு அரசியல் வாழ்க்கை அஸ்தமனம். எப்படியோ ஒண்ணுங்க, இவர் கட்சி தொடங்காத வரைக்கும் எந்த கட்சியுடன் போய் கூட்டணி வச்சாலும் சரி அவருடைய அரசியல் வாழ்வு அவுட்டுங்க. எந்த பக்கம் போனாலும் சரி அவரு உருப்படவே முடியாது. அதனால நான் புது கட்சி தொடங்க மாட்டேன் என்று எப்போது முடிவெடுத்தாரோ அப்பொழுதே அவரு அரசியல் விட்டு ஒதுங்கிட்டாரு. கூட இருக்கிறவங்களாம் யாரா இருக்கிறாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? மாற்று சமூகமே கிடையாது. பன்னீர்செல்வத்தினுடைய சமூகம் மட்டுமே பன்னீர்செல்வத்தை அப்படியே சூழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இதன் மூலமாக பன்னீர்செல்வம் என்ன சொல்ல வரான்னு கேட்டீங்கன்னா, டெல்லியில் இருக்காங்களே அவங்களுக்கும் விஜய் மற்றும் திமுக இந்த மூன்று பேருக்கும் பன்னீர்செல்வம் என்ன சொல்ல வரான்னு கேட்டீங்கன்னா, தபாரியா முக்குலத்தோர் சமூகமே என் பின்னாடி தான் இருக்குது பாத்தியா, என் பின்னாடி இருக்கிற அத்தனை பேர் என் ஜாதிக்காரன் தாங்கிறான், எனக்கு ஜாதி ஓட்டு இருக்குது, திமுக என்னை கூப்பிட்டு எனக்கு ஒரு 10 தொகுதி தெரியா, என் ஜாதி ஓட்டு ஃபுல்லாக உனக்கு விழும், நான் ஜெயிக்கிறேன் தோக்கிறேன் அப்புறம் விஷயம் அப்படின்னு பேரம் பேசுறதுக்காக ஒட்டுமொத்த ஜாதிக்காரனையும் பின்னாடி நிற்க வச்சுக்கிறாரு நம்ம பன்னீர்செல்வம். தவெக கிட்ட கூட அதே பேரம் தான் பேசிட்டு இருக்காரு. ஜாதிக்காரன் என்கிட்ட இருக்காயா, அதிமுக இருப்பானா இருக்க மாட்டான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அதிமுக காரனை பொறுத்த வரைக்கும் ரெட்டலை எங்க இருக்குதோ அங்கதான் ஓட்டு போடுவான். எம்ஜிஆர் அடையாளப்படுத்திய ரெட்டலை எங்க இருக்குதோ அதுதான் அதிமுக. அவன் கையானது வேற ஒரு சின்னத்துக்கு போகாது. அதனால அதிமுக காரன் இருக்கிறான் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், என் ஜாதிக்காரங்கிறான். என்ன சொல்றேன், அமைச்சர் மூர்த்திக்கு வலு சேர்க்க வேண்டும் என்றால் என்னை சேர்த்துக்கியா அப்படின்னு திமுக கிட்ட போய் பேரம் பேசுவார். தவெக கிட்டையும் அப்படிதான் பேரம் பேசுவார். நிர்மல் குமார் அனுப்புவார், பன்னீர்செல்வம் பன்னீர்செல்வம் இந்த கூட்டணிக்கு வரதா இருந்தா தனி கட்சி தொடங்குன்னு தான் சொல்லுவாங்க. மொத்தத்துல நம்ம பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கட்சி தொடங்க மாட்டேன் என்று முடிவெடுத்தால் அவருடைய அரசியல் வாழ்வு அஸ்தமனம். சரி, ஒருவேளை கட்சியே தொடங்காம நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் போட்டியிட்டார் இல்லையா, அதாவது சுயேட்சை சின்னத்துல பலாப்பழம் சின்னத்துல, அந்த பழம் சின்னத்திலே வந்து பாத்தீங்கன்னா அவர் போட்டிடுறாருன்னு வச்சுங்களேன் என்டிஏ கூட்டணிக்குள்ள வந்து, அப்போ அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிமுக உள்ளே வரதுக்கான வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்போதும் வாய்ப்பே கிடையாது. அப்போதும் வாய்ப்பே கிடையாது. உரிமையல் நீதிமன்றத்தில் கேஸ் போட்டிருக்காரு இல்லையா, அந்த கேஸ்ல பன்னீர்செல்வத்துக்கு தோல்விதான் கிடைக்கும். ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா பலாப்பழம் சின்னத்துல வந்து அதிமுக ரெட்டலை சின்னத்தை எதிர்த்து போட்டியிட்டு விட்டார்.
ஒரு கட்சிக்கு நீ உரிமை கொண்டாடுறன்னு வச்சுங்களேன், அந்த கட்சியை எதிர்த்து நீ போட்டி போடக்கூடாது. அந்த சின்னத்தை எதிர்த்து நீ ஒரு தனி சின்னத்துல போட்டி போடக்கூடாது. அப்படி போட்டி போட்டேன்னு வச்சுங்களேன், நீ அந்த கட்சியே கிடையாது. ஏன் தெரியுமா? அதிமுகவினுடைய பைலா விதி தான் அதை சொல்லுது. ஆனா ஊரெல்லாம் போய் நான் பன்னீர்செல்வம் என்ன சொல்லிட்டு இருக்காரு? ஏம்பா அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் இருக்கா தெரியுமா, அவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் தொண்டர்கள் தான் தேர்ந்தெடுக்கணும். அதனால ஒரு தொண்டன் உயர் பதவிக்கு வரணும், கட்சியை வழிநடத்த வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி பைலாவில் அப்படி ஒரு விதியை சேர்த்திருந்தாரு. அதிமுக பைலாவில் இருக்கக்கூடிய எந்த விதியை ஒன்றால் மாத்தலாம், ஆனா தொண்டர்கள் மூலமாக பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுப்பதை மாற்றவே முடியாது. ஆனா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் பொதுச் செயலாளரை தொண்டர்கள் வந்து தேர்ந்தெடுக்கட்டும், ஆனால் அந்த பொதுச் செயலாளருக்கு போட்டியிடுறவங்க கட்சியில 5 வருஷம் இருக்கணும். அப்படி 5 வருஷம் இருக்கிற மனுஷன் அவரு கட்சியினுடைய மாநில நிர்வாகியாக இருந்திருக்கணும். தலைமைக்காக போட்டியிடுகின்ற அந்த அதிமுக தொண்டை 10 மாவட்ட செயலர் முன்மொழிய 10 மாவட்ட செயலர் வழிமொழிய அவரு போட்டியிடணும் அப்படின்னு விதியை திருத்திட்டாரு. இந்த மாதிரி செல்வாக்கு உள்ளவன் தான் அதிமுகவில் பொதுச்செயலாளருக்கு போட்டியிடணும்னா, வசதி படைத்தவன் தான் அதிமுக பொதுச்செயலாளருக்கு போட்டியிடணும்னா, தொண்டன் கூட அதிமுக தலைமைக்கு வரணும்னு ஆசைப்பட்ட எம்ஜிஆருடைய கனவு தகர்ந்து போதா இல்லையா? அதிமுக விதிகள் படியே எம்ஜிஆரும் சரி ஜெயலலிதா அவர்களும் சரி கட்சியை வழிநடத்தினாங்க. எடப்பாடி பழனிசாமி மட்டும் அவருக்கு வசதியா அந்த விதியெல்லாம் திருத்திட்டாரு அப்படின்னு எல்லா இடத்துலயும் பேசிட்டு இருக்கிறாரு. நம்ம பன்னீர்செல்வம் அந்த விதி வந்து ரொம்ப முக்கியமா. ஆனா அதிமுக பைலாவில் சொல்லுது, தேர்தல் ஆணையம் சொல்லுது, அதிகாரப்பூர்வமா ஒரு கட்சியின் சின்னத்தை எதிர்த்து நீ போட்டிட்டீன்னா அந்த கட்சியிலே நீ கிடையாது. அப்படி இருக்கும்போது பலாப்பழ சின்னத்துல ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் பன்னீர்செல்வம் அவர்கள் போட்டியிட்டு விட்டார். அதிமுகவுடைய அதிகாரப்பூர்வ சின்னம் ரெட்டலை எதிர்த்து. அதனால அவர் இப்போதைக்கு கட்சியிலே கிடையாது, கட்சியும் உரிமை கொண்டாட முடியாது. அதனால பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் உரிமையல் நீதிமன்றத்தில் இருக்கிற வழக்கில் அவரால் வெற்றியே பெற முடியாது. ஆனா அதிமுக விதிகளை மாத்தந்து தப்புன்னு பேசிக்கிட்டு அதிமுக விதிகளையே மதிக்காம செயல்படக்கூடியவர் தான் பன்னீர்செல்வம். தலைமைக்கு எப்போதும் கட்டுப்பட மாட்டார். இவர் தலைமையில இருந்தாருன்னா மற்றவங்க சொல்றதை கேட்டு ஆமாஞ்சாமி போடுவார். ஆனா இவர் தலைமை ஏற்று கட்சி வழிநடத்த மாட்டாரு. அதுலயும் என்டிஏ கூட்டணிக்கு வருவாரா அப்படின்னு பார்க்கும்போது அவர் என்டிஏ கூட்டணிக்கு வர மாதிரி தெரியல. எதை வச்சு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு அதிமுக தலைமையில இருப்பதா நினைச்சுக்கிறாரு. அதிமுக தலைமையில் அவர் கிடையாது. ஏன்னா 6 வழக்குகள் உரிமை நீதிமன்றத்தில் இருக்குது. ஆனா அதிமுகவை சட்டவிரோதமா வச்சிருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி 10 தேர்தலில் தொடர்ச்சியா தோத்து போட்டாரு. அவர் அதிமுக வழி நடத்துறேன் அப்படின்னு சொல்லி விட்டு களத்துல என்னைக்கு இறங்கினாரோ அன்னைக்கு இருந்து அதிமுக தோல்வி அடையுது. அது மட்டும் கிடையாது, இப்ப இருக்கின்ற கூட்டணியானது அதிமுக வெற்றி பெறாது, படுதோல்வி தான் அடையும், திமுகவை எதிர்க்கவே முடியாது அப்படின்னு பன்னீர்செல்வம் சொல்றார். இதெல்லாம் நல்லா தெரியுது.
அதிமுகவில் பாஜக கூட்டணி இருந்தா என்ன இல்லாட்ட என்ன, அந்த கட்சியானது ஜெயிக்கவே ஜெயிக்காது அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டு பிறகு அப்ப பன்னீர்செல்வத்தினுடைய கூட்டணியுடைய நகர்வு எந்த பக்கம் இருக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு தவெக இல்லைன்னு வச்சுங்களேன், திமுக. ஆனா நம்ம பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் திமுக கிட்ட போகணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. ஆனா தொண்டர்களை பொறுத்த வரைக்கும், நிர்வாகியை பொறுத்த வரைக்கும் நம்ம தவெக கிட்ட போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப திமுகவுக்கு போனாங்கன்னு வச்சுக்கலேன், அந்த இடத்துல அம்மா எம்ஜிஆர் அப்படிலாம் பேச முடியாது. அது மட்டும் கிடையாது, திமுக தீய சக்தி என்று இத்தனை நாளும் பேசிட்டு இருந்த பன்னீர்செல்வம் அரசியல் வியாபாரியாக மாறி தன்னுடைய பதவி பேராசை காரணமாக எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் யார தீய சக்தின்னு சொன்னாங்களோ அவங்ககிட்டே போய் சேர்ந்துக்கிட்டாரு பாருங்க அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் பண்றாரு. ஆனா பன்னீர்செல்வம் திமுகவினுடைய பி டீம்னு சொன்னோம், நிரூபிச்சார் பாத்தீங்களா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பன்னீர்செல்வத்துக்கு எதிராகவே பேசி ஸ்கோர் பண்ணிட்டு போயிடுவார். ஆமா, ஏன் அதிமுக இத்தனை நாளும் பிரச்சனை வர்றதுக்கு காரணம் இந்த பன்னீர்செல்வமோ திமுகவும் தான் அப்படின்னு மக்கள் நினைச்சிருவாங்க. எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெறாததுக்கு காரணம் திமுக சொல் பேச்சை கேட்டு அதிமுகக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்கான் அந்த பன்னீர்செல்வம். அதனாலதான் இப்போ வந்து பாருங்க திமுக கிட்ட போய் சேர்ந்துட்டாரு. இதுவே ஜெயலலிதா இருந்தா திமுக சிந்திச்சிருப்பாரா? இந்த மனுஷன் அதிமுக தலைமையில் இருந்தா அதிமுக எந்துதான் சொல்லிட்டு உரிமையல் நீதிமன்றத்தில் வாதாடுறான். அதிமுக காரன் எப்படா திமுக கிட்ட போய் கூட்டணி வைக்க முடியும்? கேட்பாங்களா இல்லையா? அதிமுக திமுக பரம எதிரி. அதிமுக திமுக எதிர்த்து அரசியல் களத்தில் நிக்குது. அந்த பரம எதிருடன் போய் கை கோர்த்துட்டு உரிமையல் நீதிமன்றத்தில் நான் தான் அதிமுக காரன் அப்படின்னு பன்னீர்செல்வம் சொன்னார்னு வச்சுங்களேன், நீதிமன்றம் நம்புமா? இல்ல மக்கள் தான் நம்புவாங்களா? அதனால பன்னீர்செல்வம் திமுக போகணும்னு நினைக்கிறாரு. ஆனா தொண்டர்களும் நிர்வாகிகளும் நம்ம தவேகாவுக்கு போகலாம், அங்க போனா எம்ஜிஆர் பத்தி பேசலாம், அப்புறம் ஜெயலலிதா அவர்களை பத்தி பேசலாம், அங்க போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நிர்வாகி தொண்டர்களுடைய அழுத்தத்தின் காரணமாக திமுக பக்கம் போகாம பன்னீர்செல்வம் காலம் தாட்டி கொண்டே இருக்கின்றார். கூட்டணி தொடர்பாக 2 நாட்கள் நான் முடிவு செய்து அறிவிக்கின்றேன் சொல்லியிருக்கிறாரு பன்னீர்செல்வம். நான் கடைசியா சொல்றேன், திமுகவா இருக்கலாம் தவேகாவா இருக்கலாம், இவங்க ரெண்டு பேருமே வந்து தனி கட்சியுடன் வாங்க, அப்பதான் கூட்டணியில சேர்ப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பன்னீர்செல்வம் தனி கட்சி தொடங்க மாட்டாரு. அவர் நிச்சயமாக அரசியல் களத்திலிருந்து தான் ஒதுங்குவாரு. காரணம், அவரை அரவணைக்கிறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. அரசியல் களத்தில் அனாதையா நிற்பாரு. அந்த தருணத்துல அரசியல் துற உரம் பூண்டுவதை தவிர வேற வழியே இருக்காது. கூட இருக்கின்ற நிர்வாகிகள் எல்லாரும் எப்போதும் வந்து பார்த்தா பல கட்சிகளுக்கு போய் சேர்ந்துட்டாங்க. இப்போது இருக்கின்றது 4 பேர் ஜாதிக்காரன், அவனை வச்சுக்கின்னு எப்படி கட்சி தொடங்க போற? நிச்சயமாக அதிமுக இருந்த பெரிய பிரச்சனை எல்லாம் ஒழிந்தது. பன்னீர்செல்வம் அரசியலிட்டு விலகிறார் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. இந்த வீடியோ தொடர்பாக உங்க கருத்தை சொல்லுங்க. அதிமுக குழப்பம் ஏற்படுத்துற மனுஷன் போய் சேர்றானே என்ற மகிழ்ச்சி எனக்குள்ள இருக்குது. உங்க கருத்தையும் சேர்த்தே சொல்லிடுங்க. நன்றி.